ஏய் ஓய், மேலே ஏறுறா,
யாரு இது? அம்மா வந்தா
இங்கே ஏறுங்கடா. அது ஏன்டா போட்டு குழப்புறீங்க தண்ணியை?
எனக்கு ஒரு கிட்டே இருக்கிட்டே
மக்களே பாருங்க, மீன் பிடிக்கிறோம் பாருங்க. குட்டி கொஞ்சம் அண்ணா இருக்கானோ பாருங்க. இவனை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஏன்டா குச்சியை தூக்கி தண்ணில் வந்தியா?
ஓகே.
புவி. ஆ மீன் நல்ல மீன் மீன் என்ன
அங்கே அடிக்குது.
ஏன் அந்த பாட்டில் சீக்கிரம் எடுத்துருவாடா. ஏன் அந்த பாட்டில் எடுத்துருவாடா இறங்கி.
கட்டுன கட்டுன மீன் கம்மி மீனை கம்மி.
இல்லை மீன்.
வேணாம் வேணாம், விட்ரு விட்ரு, இறங்கி எடுக்கணும் திரும்பி. விடு விடு, கிடக்கட்டும். தண்ணியில் இறங்கி எடுக்கணும். விட்றா, கிடக்கட்டும் கிடக்கணும்டா. அட விட்டு வா. உங்கள் அப்பா கூப்பிட்றாங்க பாரு. அப்பா தானே? போ போ போ, வீட்டுக்கு போ. பல்லு பார்க்குது.
கட் பண்ணிட்டேனே.
தூண்டி எடுத்து போறியா?
வேணுமா?
சரி எடுத்து போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போடா.
வச்சுங்க வச்சுங்க வச்சுங்க.
சரி கொடு, இங்கே கொடு.
கால் எடுத்து வந்துருங்க.
காலைல அவன்கிட்ட கொடுக்குறேன், வாங்கிக்கிறியா?
ஆ
ஏய், ஏன்ட்ட கொடுக்காத.
இதெல்லாம் எடுத்து விட்டா
இல்லை இங்கே வச்சுட்டு போகிறேன்.
யாரும் எடுக்க மாட்டாங்களே.
எங்கே வச்சுட்டு போகணும்னு சொல்லு கரெக்டாக.
அப்படியே இந்த ஓரத்தில் பில்லு ஓரத்தில்
நான் அந்த பில்லே போட்டு போகிறேன், யாரும் எடுக்க மாட்டானோ.
ஓ வரேன்.
போ போ, நான் கொடுத்துட்றேன் கால். சரி அது உள்ளே போட்டு போகிறேன்.
ம்
ஏன் ஏண்டா ரெண்டு பேர் பார்க்குறீங்க மக்களே, மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆ
அடுத்த மாசம் பணம்
மக்களே, உங்கள் முன்னாடியே ஒரு பாட்டில் அடிச்சுட்டு மக்களே, பெரிய மீன் தான் நினைக்கிறேன் மக்களே. அடிச்சுட்டு மக்களே, பாம்பு அடிச்சிருக்கு மக்களே. இந்த பாம்பை என்ன பண்ணுறதுன்னு நீங்களே சொல்லுங்கள் மக்களே. வெளில போட்டால் தொல்லை என்னன்னா பாம்பு மாட்டு மக்களே. மக்களே வெளில மட்டும் ஒரு தொல்லை.
வாய வர அண்டா இருக்கும் வாய.
லைக் பண்ணுறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க சேனலை. ஏய் புரியாதா லைவ் அப்படி
ஒரு
என்ன ஏன்டா காட்டுற?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம எக்கச்சக்கமாக மீன் பிடிச்சது. டோருங்க, டோர் கோக்குறாங்க. கரெக்டுண்ணா. லைவ் இது உன் ஐடி பேர் என்ன இதில்?
கரெக்டாக நான் சொல்ல நானாச்சும் பார்க்குறேன் வீடியோவில்.
ப்ரொடக்டிங் ப்ரொடக்டிங் ஃபிஷிங் பிளாக்.
ஃபிஷிங் பிளாக்ஸா
கரெக்டுண்ணா. வெய்ய மாதம் இது பணம் போகும்போது இது பண்ணுவோம்ல, அப்போ வீடியோ எடுக்கும்.
கட்டணா?
இங்க காட்டுற.
அங்கே ஒரு அங்கே காட்டி, அங்கே காட்டி.
ஐயோ ஏ வலிக்கிட்டு விழுந்துருப்பேன்டா. எங்கே தான் நிற்கிறேன்.
ஏ அப்படியே ஒரே காட்டுறேன்.
நிறைய பேர் இறங்கினா தான் காமிக்க முடியும்.
இல்லை, கடைசியாக வீடியோவில் நான் கடைசியாக வீடியோவில் நான் அதுக்கிட்ட நிற்கிறேன். இதோ பாருங்க, ஒருத்தன் கை கழுவிட்டு இருக்கான், எட்டி வாச்சுமா அப்படின்னு சொல்லி எட்டி ஒரே ஒரு நான் தான் போய் தண்ணியில் விழுந்துறேன். ஜ நல்லா இருக்கும்டா, சிரிப்பாங்கடா. டேய் அம்மா தூரம் இருக்கடா கட்டணா.
இதில்
டிராக்டர் இருக்குது. முகேஷ் அண்ணன் தான் நினைக்கிறேன். முகேஷ் அண்ணனே தான்.
ஆமாண்டா.
ஏய், ஜிலேபி குட்டி ஒன்று எடுத்துடா,
ஏ செல்ல போடுறா போவியா?
எடுத்துருவா.
ஏய் எனக்கு ஆழமா இருக்கும். புவி நீ போயா,
நான் செல்ல பிடிச்சிக்க.
ஏ எடுத்துருவாங்கடா. எவ்வளோ?
போ புவி. பாருங்க ஆ மக்களே, இதா பாருங்க, ஒருத்தன் சிலேப்பி குட்டி இருக்கிறான். அங்கே எடுத்துட்டு போனோம்.
ஏய், கொஞ்சம் பெருசாவே எடுத்துருவா, கொஞ்சம் நல்லா சைஸாக எடுத்துருவா. பெருசு வந்தா அந்த மாதிரி எடுத்துருவா. காட்டே அவ்வளோ பெருசாக தான் எடுத்துருவாயா. இப்போ நான் எடுத்துட்டு வந்துடுறேன். அந்த சைஸை பார்க்கலையா நீ?
இல்ல.
எடுத்துரு எடுத்துரு. சீக்கிரம் வா, இந்த பக்கத்தால வா, குழப்பமா வா. ஓய், பின்னாடி நின்னுக்கிறா இன்னும் எந்த தண்டை போட்டுறாத.
இதோ ஒரு பக்கி ஒடியாடுது பாருங்க. கட்டணா போனு. ஆ அகா A M உடனே அவங்களே வச்சுட்டாங்க. தா கமலேஷ் தா வந்துட்டு இருக்கான்.
உங்க அம்மா தான்.
ஹலோ ஹலோ, ஆ நான் என்னடா பண்றேன்? ஃபோன் வந்து விட்டுக்குளியா அட்டன் தான் பண்ணேன். கோபுர லைவ் ஓடிட்டு தான் இருக்கு. என்னடா இது?
ஆறு பேர் பாக்குறீங்க மக்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. ஏய் அது ஏன் அப்ப என்னடா போட்டு வச்சிருக்கான்? யாரா அடிச்சுட்டே இருக்கா? பெரிய புண்டை ஏத்திட்டு போடா, வீட்டுக்கு போடா.
இப்படியே வா போவோம். உங்க சித்தப்பா ஏறுறாங்க வீட்டுக்கு போ. எங்கயா பாம்பு மாட்டிட்டு?
காட்டு மீன்.
அதை கொடுத்துட்டேன் வீட்டுல. ரெண்டு மூணு மீன் அடிச்சு அதான் அதை தான் அதை கொடுத்து அதை அப்படியே அங்கே கழுவி வந்து கொடுத்து விட்டோம்.
மூக்கு மொழி என் கண்ணு குழி.
இந்த அதை காட்டிட்டுறா லைவா. நான் தான் ஒரு பல்பு போட்டேன் பார்த்து.
நான் வராரு.
தண்ணி இல்லடா.
அதான் நான் அப்படியே எழுதி காட்டுறேன். எங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், என் ஆளு மீன் எடுக்க
நான் ஒரு ஒன்றும் அதில் பார்க்க தான் போகிறேன். மாட்டிருந்தேன்னா கூப்பிட்றேன். நீயே வா. செல்ல தண்ணியில் போட்டுறாத மக்கள்.
ஒன்றும் பயப்படாதீங்க.
மக்களே காசு இல்லை மக்களே. டிவி ரெண்டாவது வீடியோ கூட காட்டல மக்களே.
சரி வாங்க ப்ரோ. ப்ரோ இங்க பாருங்க, என் தங்க புள்ள வரான்.
ப்ரோ நீங்கள் குழப்பமா வாங்க, குழப்பமா.
தங்க புள்ள மீன் பிடிப்பான் பாருங்க. இப்ப பாருங்க, தண்ணியில இறங்கி போ.
ரெண்டாவது விடு விடு.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பல்பு போட்டிருக்கோம்.
ஐயோ பாருங்க மக்களே,
பாருங்க எவ்வளோ ஆழத்தில் போட்டிருக்கோம் பாருங்க.
இதை மேய்ஞ்சிட்டு இருக்கு மக்களே.
மீன் செத்துட்டு மக்களே. இதில்
இருக்கு மக்களே, உயிரோட தான் இருக்கு. தூக்கி பார்க்கணும் மக்களே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இடத்துக்கு போகிறோம். இந்த ஆரஞ்சு இது ஆரஞ்சு இதில் இதை அதுலையும் வந்து
மேயுது மக்களே.
மேயுது மக்களே.
வாங்க வாங்க கரைக்கு போவோம்.
தூக்கி அங்கே போட்டேன் நான் இல்லை.
இல்லை இல்லை இங்கேயே கிடக்கட்டும். இங்கே தான் மீன் அடிக்கும். அரை கிலோ மீன் அடிக்கும்.
ஏ இதை அடிக்குது போயிடா அந்தாண்டா. அந்த பல்பு தூக்கி போடு.
அது இங்கே கிடக்குண்டா. தண்ணியில போட்டால் தான் எடுத்தாங்க போகணும்.
அதை தூக்கி அங்கே போட்டு சொன்ன கேளு நண்பா.
வேணாம் வேணாம், இங்கே கிடக்கணும் நண்பா.
நண்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஆ சப்பர் சப்பர் இல்லை, சப்ஸ்கிரைபிங்.
சப்ஸ்கிரைபிங் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனல்ல நிறைய பேருக்கு உங்களுக்கு முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க மக்களே.
ஐயா அஞ்சு பேர் பார்க்குறாங்கடா இல்லையே. அஞ்சு பேர் அஞ்சு பேர் பார்க்குறாங்க.
புரியல பார்க்குறீங்க மக்களே, அஞ்சு பேர் பார்க்குறீங்க மக்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அடுப்புற ஒரு பத்து
ஏ இது வா வா இதுதானே இது? இந்த ஐடி ஒன்று தானே? யார் ஐடி இது? அப்போ நான் பேச மாட்டேன் தான்,
இது ஒரு காகம் விடல
நான் பேச மாட்டேன் தான். பார்க்குறவங்க எல்லாம் ஆன்லைன் விட்டு போயிடுங்க.
இருக்காதீங்க மக்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க, லைக்கும் போடாதீங்க. ஓ
மக்களே காட்டுங்க மக்களே, நானே பேசிக்கிறேன்
பதினோரு பேர் பார்க்குறாங்கடா.
மக்களே. பதினோரு பேர் பார்க்குறீங்க மக்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ரெண்டு லைக் வந்திருக்கு. கமெண்ட் பண்ணுங்க என்ன ஊர்னு. ராமலிங்கம் ராமலிங்கம் பண்ணுறீங்க. ராமலிங்கம் ஆ போறாரு பாருங்க. ராமலிங்கம் தெரியுதா உங்க கண்ணுக்கு? ஆ தெரிறாரு பாருங்க ராமலிங்கம்.
டேய் தூண்டிலாம் ஏன்டா அப்படி தூக்கி போட்டுருக்கேன்? நான் காமிச்சு தூண்டி போடுவேன்.
அது தூண்டி இல்லடா அவனே, சும்மா குச்சிடா, அதை தூக்கி எறிஞ்சிட்டானடா. ஆ பாருங்க மக்களே, ஒரு பல்பு தண்ணியில் நிற்கிது. நாலு பேர் பார்க்குறீங்க.
பதினோரு பேர் பார்த்தாங்களா?
இங்கே பாருங்க மக்களே.
ஐடி சொல்லி தான் பேசி கூட மாட்டேன், கம்முன்னு இருந்திருக்கும்.
மக்களே என்ன ஒரு மக்களே பத்திரிக்கை வைக்க போனீங்க? அன்பா கல்யாண மக்களே, என்ன காட்டி என்ன பண்ண போறீங்க? இங்கே பாருங்க ராமலிங்கம் வந்திருக்காரு பாருங்க. ராமலிங்கம் சைக்கிளில்
ஏ பல்பை அடிச்சிட்றா.
பல்ப்பு அடிக்கல மக்களே.
ஏ அந்த பல்பை அடிச்சிட்றா.
பாருங்க மக்களே, பல்பு தெரியுதா உங்க கண்ணுக்கு?
ஏ அடிச்சிட்றா அந்த பல்பை.
பெரிய மீன் போட்டுருக்கண்டா, அதில் ஏன்டா போடலை? மூணு பேர் தான் மக்களே பார்க்குறீங்க. செஞ்சு அடிக்கிறான்.
ஒப்பான்ல கருவிலாம் நடக்க முடியாது என்னால். நடமாப்பிள்ளனா கால் ஒழுத்தில விட்டு ஒழுத்துட்டு என்ன கூதிய சொன்னா புண்டைய சொன்னா.
நான் கூப்பிட்டதுக்கு நீ என்ன சொன்ன? நான் இந்த போது சும்மா விளையாட்டு விளையாட்டு கூப்பிட்டதுக்கு நீ என்ன சொன்ன?
ஹலோ வணக்கம் மீன்பிடி நண்பர்களே.
அப்புறம் அப்புறம்
நம்ம பதிவில் பார்த்தீங்கன்னா மடையா நிறையா பார்க்குது. என்னடா ஓட மாட்டேது லைவு
மடையாது மடையாது.
தெரியும்டா.